கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
ஆமென். ஒவ்வொரு நாளும் வெற்றி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, அற்புதமாய் சங்கீத புத்தகம் முதல் சங்கீதத்துல பார்க்கிறோம். முதல் வசனத்தில் வாசிக்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் வழியில் இல்லாமலும் இடத்தில் உட்காராமலும் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
நடப்பட்டு தன் கனியை தந்து மரத்தை போல இருப்பான்.
அவன் What a statement!
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
Whatever he does shall prosper.
Amen.
தொடுவதெல்லாம் பொன்னாகும், தொடுவதெல்லாம் வெற்றி.
ஆமென். ஆமென்.
இந்த காலை நேரத்தில் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் என் மனைவியும் சொல்லுகிறது, ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஒவ்வொரு நாளும் வெற்றி.
சேர்ந்து சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஒவ்வொரு நாளும் வெற்றி.
இந்த புதன்கிழமை இது வெற்றியின் நாள்.
ஆமென்.
இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள்.
ஆமென்.
இதெல்லாம் களி கூறுகிறோம்.
ஆமென்.
பாருங்க, 11 பிப்ரவரி இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள்.
ஆமென்.
11 பிப்ரவரி புதன்கிழமை 2026 கர்த்தர் உண்டு பண்ணின நாள்.
ஆமென்.
இதிலே நாம் மகிழ்ந்து களி கூறுகிறோம்.
ஆமென்.
Why? ஏன்? வசனம் சொல்லுகிறது, அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
வாய்க்கும்.
We have a hope. நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கையின் தோல்விகள், சவால்கள், பிரச்சனைகள், இதிலே நாம் ஜெயிக்க முடியும்.
ஆமென்.
தோற்று போய் அப்படியே வாழ்க்கையை முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அன்பு தேவ பிள்ளைகளே.
இல்லை.
அழகாய் சொல்லுகிறது பாருங்க, வேதத்தில் பிரியமாயிருந்து, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியம்.
பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணிக்கு வருகிற ஜெப ஜெயம் நிகழ்ச்சியை பாருங்க. தியானிக்கிறது, கற்பனை செய்கிறது.
ம். ம்.
எட்சர் அப்படின்ற வார்த்தை எபிரேயில பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இமேஜினேஷன், இமேஜினேஷன்ஸ் அப்படின்னு வேதத்தில் 35 தடவை வருகிறது.
ம். ம்.
எல்லாம் எங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த வார்த்தையின் மூலமாய் நம்முடைய மனது புதிதாகும் போது, நம்முடைய கற்பனைகள் வார்த்தைக்கு ஒத்த கற்பனைகளாய் மாறும்போது, அதே வார்த்தை என்ன சொல்கிறது அப்படியே நாம் உள்ளே பார்க்க ஆரம்பிக்கும் போது, ஆண்டவர் சொல்றாருல மத்தேயு 6ஆம் அதிகாரம் 22ல, ஒரு மனிதனுடைய கண்கள் நல்லதாக இருந்தால் அவருடைய சரீரம் வெளிச்சமாக இருக்கும்.
ம். ஆமென்.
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 அற்புதமாய் இதனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், நல்ல காரியங்களை பாருங்க. உள்ள இந்த கண்களை வைத்து நீங்கள் எப்போதுமே வேதத்தை பார்க்க முடியாது. நீங்கள் வேலை செய்யணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், வேலை ஸ்தலத்துக்கு போகணும், நிறைய காரியங்கள் இருக்கு. ஆனால் உள்ளான மனிதனில் வெற்றி எப்போதுமே பாருங்க, சுகத்தை பாருங்க.
ஆமென். ஆமென்.
நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருடைய வேதத்துக்கு பிரியமாய் இருந்து அதை தியானித்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து இருக்கிறதை உள்ள பாருங்க.
ம்.
நீங்க உங்க உள்ளான மன கண்களில் நீங்கள் வெற்றியை பார்க்க பார்க்க, பரிசுத்தத்தை பார்க்க பார்க்க உங்கள் சரீரம் நல்லதா இருக்கும்.
ஆமென்.
உங்கள் சரீரத்துல பாவத்தை செய்ய முடியாது.
ம்.
உங்க சரீரம் பரிசுத்தமாக இருக்கிறது மட்டுமல்ல, ஞானம் உதிக்கும், அனுக்கிரகம் உண்டாக ஆரம்பிக்கும், செல்வ செழிப்பும் சுகமும் ஞானமும் தேவ பலனும் கிருபையும் எல்லாவற்றிலும் பெருகுவீர்கள்.
ஆமென்.
ஆகவேதான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பு ஜனங்களை நான் வாழ்த்துகிறேன்.
இயேசுவின். ஆமென்.
பிதாவே, உங்க நாமத்தில், உங்க குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்வீராக.
ஆமென். ஆமென்.
ஜெயம் மட்டுமே உண்டாகட்டும்.
ஆமென்.
கர்த்தர் தொடர்ந்து மகா பெரிய உதவிகளை செய்வீராக.
ஆமென்.
ஆண்டவரே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுங்க, கிருபை பெருக செய்யுங்க.
ஆமென். ஆமென்.
படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கட்டும், குடும்பங்கள் நல்லா இயங்கட்டும், நல்ல புதிய முயற்சிகளை என் ஜனம், உம்முடைய ஜனம் எடுக்க கர்த்தரை அனுகிரகம் தாங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
எல்லாவற்றிலும் வெற்றி தாங்க.
ஆமென்.
செய்கிற எல்லா காரியத்திலும் வெற்றி உண்டாகும்.
ஆமென்.
இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
God bless you people. Subscribe செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பட்டன் கொடுங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காதீங்க. இன்று இரவு புதன்கிழமை இரவு 9 மணிக்கு ஜெயமே ஜெயம் நிகழ்ச்சி யூடியூப்ல ஒளிபரப்பாகும். குடும்பமாக உட்காந்து பாருங்க, பயனடைங்க. கர்த்தர் உங்கள் எல்லா காரியங்களும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஆமென்.